Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, PC Model Test 8 தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம Telegram channel join பண்ணலாம். நம்ம Telegram channel join பண்ணிக்காங்க. இப்போ வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், அதிக பெஞ்சுகள் உடைய உயர் நீதிமன்றம் எது? Answer B. Question number 2, மன்னர் மானிய ஒழிப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? Answer B, 1971. Third question, பசுவதை தடுப்புச் சட்டம் எத்தனையாவது விதி? ஆன்சர் டி, விதி 48. கொஷின் நம்பர் 4, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்ன? Answer C, 65. Question number 5, குழந்தைகளுக்கான தேசிய விருது எப்போதிலிருந்து வழங்கப்படுகிறது? Answer D, 1996. Question number 6, புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? Answer A, 1640. Question number 7, இந்தியாவில் யாருடைய ஆட்சியின் போது ஆங்கில மொழி பயிற்று மொழியாக்கப்பட்டது? ஆன்சர் பி, வில்லியம் பென்டிங் பிரபு. கொஷின் நம்பர் 8, கூர்க்க போர் நடந்த ஆண்டு என்ன? Answer D, 1816. Question number 9, வரிகொடா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Answer B, 1921. Question number 10, இந்தியாவின் ஷேக்ஸ்பியர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer D, Kalidasar. Question number 11, ஐநா சபையில் உள்ள அமைப்புகள் எத்தனை? Answer C, 6. Question number 12, பன்னாட்டு நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர்? Answer D, 15. Question number 13, தொட்டில் குழந்தை திட்டம் எந்த ஆண்டு? Answer B, 1992. Question number 14, SAARC அமைப்பில் இணைந்த கடைசி நாடு எது? Answer A, Afghanistan.
Question number 15, ஐரோப்பாவின் நாணயத்தின் பெயர் என்ன? Answer C euro. Question number 16, மிகவும் அதிக பகல் நேரத்தை கொண்டுள்ள நாள் எது? Answer B June 21. Question number 17, asthenosphere எவ்வளவு கிலோமீட்டர் ஆழம் வரை பரவி காணப்படுகிறது? Answer D 700 kilometre. Question number 18, L அலைகள் எவ்வளவு நேரத்தில் பயணிக்கிறது? Answer C 4 kilometre per second. Question number 19, மிக உயரமான அடுக்கு எது? ஆன்சர் சி வெளியடுக்கு. கொஷின் நம்பர் 20, அதிக போக்குவரத்து நிறைந்த பெருங்கடல் எது? ஆன்சர் ஏ அட்லாண்டிக் பெருங்கடல். கொஷின் நம்பர் 21, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? Answer B Amartya Sen. Question number 22, மூலப்பொருட்களை உற்பத்தி பொருளாக மாற்றும் துறை எது? ஆன்சர் பி இரண்டாம் துறை. கொஷின் நம்பர் 23, பணம் மட்டும் பணத்தின் தேவையை சந்திக்கும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஏ பேராசிரியர் வாக்கர். கொஷின் நம்பர் 24, கடைசியாக எந்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? Answer C 2011. Question number 25, சொத்துக்களை எதுவாக சேமித்து வைப்பது எளிது? ஆன்சர் ஏ பணம். கொஷின் நம்பர் 26, தமிழ்நாடு மக்கள் தொகையில் இந்தியாவில் டேஸாவது மாநிலம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஏழாவது மாநிலம். கொஷின் நம்பர் 27, தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? Answer A Sholayar. Question number 28, Tamil Nadu தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? Answer B 1949. Question number 29, pyrite கிடைக்கும் மாவட்டம் எது? Answer D Villupuram. Question number 30, Tamil Nadu ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் உள்ள இடம் எது? Answer C Chennai. Question number 31, உடற்பயிற்சி பள்ளி உள்ள மாவட்டம் எது? Answer D Pune.
Question number 32, Rourkela இரும்பு எஃகு ஆலை உள்ள இடம் எது? Answer A, Odisha. Question number 33, நெல் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் பி, மேற்கு வங்காளம். கொஷின் நம்பர் 34, ஆதிவாசிகளின் பூமி என அழைக்கப்படும் மாநிலம் எது? Answer D, Jharkhand. Question number 35, இந்தியாவின் தேசிய கனி எது? ஆன்சர் ஏ, மாம்பழம். அதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் தேசிய பழம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் 36, 7 தீவுகளின் நகரம் எது? Answer D, Mumbai. Question number 37, காற்றாலைகளின் நாடு எது? Answer A, Ireland. Question number 38, உலகிலேயே அதிக வாக்காளர்கள் கொண்ட நாடு எது? Answer B, India. Question number 39, புற்றுநோயின் மருத்துவ படிப்பின் பெயர் என்ன? Answer A, oncology. Question number 40, X-ray கண்டுபிடித்தவர் யார்? Answer B, Roentgen. Question number 41, ஜிப்சத்தின் வேதிப்பெயர் என்ன? Answer A, calcium sulphate. Question number 42, திரவ பொருள் திடப்பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? ஆன்சர் பி, உறைதல். கொஷின் நம்பர் 43, வெப்பநிலையை அளப்பதற்கான அளவை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் ஏ, கெல்வின் பிரபு. கொஷின் நம்பர் 44, வீடுகளுக்கு பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பு எவ்வளவு? Answer B, 220 watt. Question number 45, தனிமங்களை எண்ம விதிப்படி வகைப்படுத்தியவர் யார்? Answer B, Newland. Question number 46, விதையுறையின் நிறத்திற்கான? ஆன்சர் சி, வெள்ளை. கொஷின் நம்பர் 47, செல்லின் ஆற்றல் மையம் எனப்படுவது? Answer B, mitochondria. Question number 48, தேன் கூட்டில் எத்தனை ராணி தேனி இருக்கும்? ஆன்சர் ஏ, 1. கொஷின் நம்பர் 49, 4 அறைகளுடன் கூடிய வயிறுடைய விலங்கு எது? ஆன்சர் சி, மான். கொஷின் நம்பர் 15, ஆளுமை ஹார்மோன் என்பது என்ன? நண்பர்களே, கொஷின் நம்பர் 50க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா பிசிக்காக வந்து காக்கி சட்டைன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கு தேவையான ஃபுல் நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் குரூப் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப் தான் வந்து நோட்ஸு உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம எது அப்லோட் பண்ணாலும் அதில் இருக்குது, நீங்கள் எப்போ வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.